Hi dear friends, ஈவதுதான் யாருக்கென்றால் சிவயோகிக்குத்தான் அப்படின்ற ஒரு பழமொழி எந்த மரத்துக்கு பொருந்தும்னு சொல்கிறதோட மகிழ மரத்துக்கு தான் பொருந்தும். ஸோ மகிழ மரம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பல சித்தர்கள் வந்து மகிழ மரத்தை வந்து ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு உயிரோட உயிராக வந்து அதோடு இருக்கிறாங்க. இருக்கிறோம் அப்படின்றதுக்கு காரணம், இருப்போம் அப்படின்றது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மகிழ மரத்தில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற மருத்துவ பலன்கள் இருக்குது. இலையில் வந்து இலை சாறு எடுத்து நீங்கள் நார்மலாக வந்து வர்ம மருத்துவத்தில் குறிப்பாக போர்க்காலங்களில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மகிழ மரம் நட்டிருப்பாங்க. எல்லா வறட்சியும் தாங்கி வளரும். காயம்பட்டவங்களுக்கு வந்து போர் வீரர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இப்போ நாட்பட்ட புண்கள் இருக்கும். அந்த புண்களுக்கு வந்து இலை இலை சாறுகளை வந்து பயன்படுத்துவோம். அதோடைய க நாள்பட்ட காயங்கள்லையும் ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து மகிழ மரத்தில் இருக்குது. இதோட வேர் பட்டை, இதோட மரத்தோடைய பட்டை வந்து நமக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு ஒரு அந்த காய்ச்சலையும் அந்த புண்ணுனால் வரக்கூடிய நெறி கட்டிட்டு வரக்கூடிய நாள்பட்ட நெறிக்கட்ட பு நெறிக்கட்டின புண்ணையுமே ஆற்றக்கூடியது, கட்டிகள் வீக்கங்களை கரைக்கக்கூடியது. அதனால தான் அந்த வந்து லிப்பிட் ப்ரொஃபைல்னு சொல்லக்கூடிய இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸில் வந்து கொலஸ்ட்ரால்ஸ்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. மருதம்பட்டையை தாண்டி மகிழ மரம் பட்டை வந்து இதயத்துக்கு மிக அற்புதமானது, மிக மிக அற்புதமானது. இதோட மரத்தோடைய பட்டையை வந்து பயன்படுத்தி பாருங்கள், போட்டு கஷாயமாக எடுத்து குடிச்சு பாருங்கள். ஸோ அதை சொல்லுவீங்க. அதனால தான் வந்து ஈவது தான் யாருக்கென்றால் சிவயோகித்தான் சொல்லிட்டு சித்தர்கள் சொல்கிற பாடலை நான் சொன்னேன். அருணாச்சலேஸ்வரர் நினைத்தாலே முக்தி தரும் அருணாச்சலேஸ்வரரை வந்து நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அக்னிஸ்தலமாக இருக்கக்கூடிய தலவிருட்சமே மகிழ மரம் தான். ஸோ அப்போ அதோடைய பலன் சொல்கிறதுக்கு அடியேனுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு அற்புதங்கள் நிறைந்த ஒரு மகத்துவம், அற்புதமான ஒரு மரம் வந்து மகிழ மரம். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் மகிழ மரம் கிடச்சிச்சின்னா ரொம்ப போற்றி பாதுகாருங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொரு மரமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.